ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ போட போகிறோம்னா, விவசாயத்தை பற்றி தான். ஒரு விவசாயி காய்கறிகளை விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒரு அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து அவரைக்காய் இருக்குது. அவரைக்காய் வந்து நம்ம வந்து தோட்ட நல்லா பயிரும் பண்ணலாம், அதே நேரத்தில் வீட்டு தோட்டமாகவும் நம்ம அவரைக்காவை வச்சுக்கலாம். பீன்ஸு பீன்ஸு இந்த இந்த பீன்ஸை விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க ஒவ்வொரு விவசாயியும். இது நம்ம பக்கம் வந்து ஜாஸ்தி விளையாது இந்த பீன்ஸு. முள்ளங்கி இப்போ நம்ம இப்போ நம்ம ஊர் பக்கம் விளைஞ்சது தான். முள்ளங்கியும் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும் சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா இதுவும் நம்ம பக்கத்தில் நான் விளைஞ்ச காய்கறி தான், நான் கடையில் தான் வாங்கினேன். கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாம்பார், புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வெங்காயம், வெங்காயத்தை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. எந்த டெய்லி நம்ம சமைக்கும் போதும் ஒவ்வொரு சமையலுக்கும் வெங்காயம் இல்லாத குழம்பே கிடையாது. வெங்காயம் போட்டு தான் நம்ம குழம்பு வைப்போம். அதனால வெங்காயம் வந்து அன்றாட தினசரி ஒவ்வொரு வீட்லேயும் வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. வெங்காயம் வந்து சமையலுக்கு சேர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட். கேரட் வந்து இதுவும் நம்ம ஏரியா பக்கம் விளையிறதில்ல, ஊட்டி கொடைக்கானல் பக்கம் விளையிறது தான். அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இந்த கேரட் விளைய வச்சுருப்பாங்க. நம்ம கடையில் காசை கொடுத்து வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் மொச்சக்காய். மொச்சக்காய் பார்த்திங்கன்னா இது நம்ம பக்கத்தில் விளையிற மொச்சக்காய் தான். மொச்சக்காயும் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அந்த கொடியெல்லாம் மொச்சக்காய் கொடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கொடி இருக்கிறதுல நம்ம காட்டு பக்கம் போய் பார்த்தோம்னா அப்படி வாசமாக அந்த மொச்சக்காய் வாசம் அது ஒரு மாதிரி இருக்கும். நல்லா சுவாசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் மொச்சக்காய். அதுவும் வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் எல்லா இப்போ சாப்பிட்ற பொருட்கள் காய்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் விளைய வைக்கிறோம். அப்புறம் தக்காளி பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு இதுவும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து ரசம், சாம்பார், எந்த குழம்பு எடுத்துக்கிட்டாலும் தக்காளி சேர்க்காத குழம்பே கிடையாது. தக்காளி ரசம் இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு தக்காளியில் நிறையாவே மருத்துவ குணமும் இருக்குங்கிறாங்க. தக்காளி வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கும். இதை விளைய வைக்கிறதுக்காக ஒரு விவசாயி என்ன கஷ்டப்பட்டு விளைய வைக்கிறாங்க. நம்ம கால் கிலோ அரை கிலோன்னு சொல்லிட்டு கடையில் வந்து காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய், அவரைக்காய் சொல்லிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நம்ம வீட்டிலையே விளையிறது. நாங்களாம் எங்கள் தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை இருக்குது. கொத்தமல்லியும் வந்து நாங்கள் போட்டிருந்தோம் மழை நேரத்தில், அவ்வளோ நல்லா இருந்துச்சு கொத்தமல்லியெல்லாம். தக்காளி போட்டிருக்கோம், அவரைக்காய் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் போட்டிருக்கோம். எல்லாம் விளைஞ்சதுனால அந்த விவசாயி முள்ளங்கி, எங்கள் பேரக்குட்டியெல்லாம் முள்ளங்கியை பிடுங்கும்போதே சொல்லுவாங்க, என்னங்கவா முள்ளங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. நான் அதை ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். எங்கள் பேரக்குட்டி அந்த முள்ளங்கியை வந்து பிடுங்குவாங்க. அது ஷார்ட்ஸில் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். நிறையா மக்கள் நம்ம அந்த வீடியோஸ்க்கு ஆதரவு தெரிவித்தாங்க. இப்போ நம்ம இது மாதிரி காய்கறிகள் நம்ம வீட்டில் விளைய வச்சு சாப்பிடணும். நான் வந்து எல்லா காய்கறியும் கடையில் தான் வாங்கினேன். கடையில் வாங்கும்போது நம்ம வந்து க நம்ம காசை கொடுத்து தான் நம்ம கடையில் வாங்கணும். அதுவே நம்மளுக்கு வந்து நம்ம தோட்டத்துலையோ மாடி தோட்டத்துலையோ விளைஞ்ச காய்கறிகளாக இருந்தால் இன்னும் வந்து நல்லாயிருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம அதை சமைக்கும் போதே நம்ம தோட்டத்தில் பறித்த காய்கறி தானே, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளியெல்லாம், க வெண்டைக்காய், அவரைக்காயெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ நம்ம அதனால நம்ம கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் ஒரு விவசாயம் பண்ணுங்கள். ம ஒரு செடியை வைங்க. ஏதோ ஒரு வெண்டைக்காய் கத்திரங்காய்லாம் செடி போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து அதை வச்சு நம்ம சமையல் பண்ணிக்கலாம். அதனால இந்த பதிவை வந்து நீங்கள் என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் விவசாயத்தில் முழுக்க எனக்கு அதனுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியும். அதனால தான் நான் வந்து இதை ஒரு பதிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.